அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞரே வழக்கு தொடர்ந்தால் அவரால் வழக்கை நீட்டிக்க முடியாது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் வழக்கறிஞருக்கு நான்கு மாதம் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க, வழக்கினுடைய முழு விவரம் பார்க்கலாம். மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அல்லது அதற்கு முன்னர் விசாரணை அதிகாரியால் வழங்கப்பட்ட உறுதிமொழியை மீறியதற்காகவும் நீதிமன்றத்தின் உத்தரவுகளை மீறியதற்காகவும் எழும் நீதிமன்ற அவமதிப்பு மனுக்களை சென்னை உயர் நீதிமன்றம் அனுமதித்தது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஒரு வழக்கறிஞருக்கு நான்கு மாத சிறை தண்டனையும் ரூபாய் இரண்டாயிரம் அபராதமும் விதித்து சென்னை உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அல்லது அதற்கு முன்னர் விசாரணை அதிகாரி வளாகத்தை காலி செய்வதாக அளித்த உறுதிமொழியை மீறியதற்காகவும் நவம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட நீதிமன்ற உத்தரவுகளை மீறியதற்காகவும் எழும் நீதிமன்ற அவமதிப்பு மனுக்களை நீதிமன்றம் முடிவு செய்து கொண்டிருந்தது. நீதிபதி என் சதீஷ்குமார் அடங்கிய தனி அமர்வு ஒரு வழக்கறிஞரே தானே ஒரு வழக்கறிஞராக இருக்கும்போது அவர் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு வழக்கை தாமதப்படுத்த முடியாது. அவர் ஒரு சாதாரண வழக்கறிஞரைப் போலவே சட்ட நடைமுறைக்கு உட்பட்டவர். இத்தனை ஆண்டுகளாக வாடகை கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை இழுத்தடித்து வந்தாலும் இந்த நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றத்தின் தலையீடு இருந்திருந்தால் மிகவும் மதிப்புமிக்க சொத்துக்கள் அசல் உரிமையாளரிடம் திரும்ப போயிருக்காது. உச்சநீதிமன்றம் மற்றும் இந்த நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல்களின்படி இந்த நீதிமன்றத்தின் முன் அளித்த தனது சொந்த உறுதிமொழியை அவர் அவர் வேண்டுமென்றே மீறிவிட்டார். மேலும் நீதிமன்ற உத்தரவுகளை நிறைவேற்றுவதில் மேலும் தடைகளை ஏற்படுத்தியுள்ளார் என்று குறிப்பிட்டது. அவரது அவதூறான செயல்களுக்கு விளக்கம் அளிக்குமாறு அவர் அழைக்கப்பட்ட போது அவர் நேர்மையான மன்னிப்பு கேட்க முன்வரவில்லை என்றும், மாறாக இந்த விவகாரம் இறுதி முடிவை எட்டிய பிறகு ஒரு சுயதீன வழக்கு தாக்கல் செய்வதன் மூலம் சொத்தின் மீது புதிய உரிமை கோர முயற்சிப்பதாகவும் பெஞ்ச் மேலும் கூறியது. மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் குஷால் குமார் சஞ்சய் சன்செட்டியும் எதிர் மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் ஜி எஸ் மணியும் ஆஜரானார்கள். வழக்கின் உண்மைகள். இந்த விமர்சகர் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் பிற நீதிமன்றங்களின் வழக்கறிஞராக பணியாற்றினார். அவர் வழக்கறிஞர் சங்கத்திலும் பல பதவிகளை வகித்தார். வெளியேற்றத்திற்காக மனுதாரரால் சென்னை சிறு வழக்குகள் நீதிமன்றத்தில் வாடகை கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டன. விமர்சகர் வாடகை கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை நடத்தவில்லை என்றும் அதிகபட்ச அளவிற்கு நடவடிக்கைகளை தாமதப்படுத்த முயன்றதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. மனுதாரர் தாக்கல் செய்த வாடகை கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை தாமதப்படுத்த அவர் பல வழக்குகள் மற்றும் விண்ணப்பங்களை ஒன்றன் பின் ஒன்றாக தாக்கல் செய்தார். டிவிஷன் பெஞ்ச் விமர்சகர் தொடங்கிய நடவடிக்கைகள் ஒன்றில் அவர் அவரது நடத்தை எப்படியோ அல்லது மற்றொன்றாக நடவடிக்கைகளை தாமதப்படுத்துவதாக இருந்தது. நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு அவர் மரியாதை காட்டவில்லை. அவர் சொத்துரிமை சட்ட முறைக்கு எந்த மரியாதையும் கொடுக்காமல் சொத்துரிமையையே கடைபிடித்து வருவதாக நீதிமன்றம் பதிவு செய்திருந்தது.
இந்த சட்ட நடைமுறையின் புனிதத்தன்மையை அவர் நிலைநிறுத்துவதாக அவர் பதிவு செய்திருந்தார். இரண்டு மாதங்களுக்குள் அந்த இடத்தை காலி செய்யுமாறு உயர்நீதிமன்றம் அவருக்கு உத்தரவிட்டது. மேலும் குற்றவாளியை வெளியேற்றி காலியாக உள்ள இடத்தை நில உரிமையாளர்களிடம் ஒப்படைப்பதற்கான உத்தரவுகளை நிறைவேற்றுமாறு காவல் ஆணையருக்கு உத்தரவிட்டது. இதை எதிர்த்து குற்றவாளி உச்சநீதிமன்றத்தில் சிறப்பு விடுப்பு மனுக்களை தாக்கல் செய்தார். அவை தள்ளுபடி செய்யப்பட்டன. இருப்பினும் விசாரணை நீதிமன்றத்தில் மனுதாரர் எந்த பிரமாண பத்திரத்தையும் அல்லது உறுதிமொழியையும் தாக்கல் செய்யவில்லை. எனவே நில உரிமையாளர் உயர்நீதிமன்றத்தில் அனு அவமதிப்பு மனுக்களை தாக்கல் செய்தார். பகுத்தறிவு. மேற்கூறிய விஷயத்தில் உயர்நீதிமன்றம் இந்த நீதிமன்றத்தின் முன் தாக்கல் செய்யப்பட்ட மனுதாரரின் விளக்கத்தின் தன்மையை இந்த நீதிமன்றத்தின் உத்தரவுகளை தொடர்ந்து மீறியதற்காக அவர் எந்த வருத்தத்தையும் அல்லது மனம் திரும்புதலையும் காட்டவில்லை என்பதை குறிக்கிறது. மீண்டும் ஒரு முறை அவர் முதலில் குத்தகைதாரராக சேர்க்கப்பட்ட வளாகத்தின் மீது உரிமை கோரத் தொடங்கியுள்ளார். வாடகை கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளில் மனுதாரரால் தாக்கல் செய்யப்பட்ட கூடுதல் கவுண்டரில் அவர் தரைத்தளம் மற்றும் முதல் தளம் மட்டுமல்ல இரண்டாவது தளத்திற்கும் குத்தகைதாரராக சேர்க்கப்பட்டதாக ஒப்புக்கொண்டார். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கறிஞர் பயிற்சி பெற்று வருவதாகவும் வழக்கறிஞர்கள் சங்கத்தில் பல்வேறு பதவிகளை வகித்துள்ளதாகவும் கூறிக்கொள்வதால் அனைத்து விலக்குரிமையுடன் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகளை மீறியுள்ளதாகவும் நீதிமன்றத்தில் அளித்த உறுதிமொழியை மீறியுள்ளதாகவும் இன்னும் அவர் சொந்தமாக வளாகத்தை காலி செய்யவில்லை என்று நீதிமன்றம் கூறியது. வழக்கறிஞர் சமூகத்தை சேர்ந்தவராக அவமதிப்பவர் நீதிமன்றத்தில் மட்டுமல்ல சமூகத்திலும் மிக சிறந்த நன்னடத்தையை காட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சட்ட தொழிலை சேர்ந்த ஒருவர் இந்த நீதிமன்றத்தின் உத்தரவுகளை மீற துணிந்தால் அது சட்ட சகோதரத்துவம் மற்றும் வழக்கறிஞர் சங்கத்தின் உறுப்பினர் போன்ற விதிவிலக்குகளுடன் நீதிமன்றங்களின் உத்தரவுகளை மீறலாம் என்ற கருத்தை பொதுமக்களின் மனதில் ஏற்படுத்தும். அத்தகைய குணம் அல்லது கீழ்ப்படியாமை நீதிமன்றத்தால் தீவிரமாக கையாளப்படாவிட்டால் நீதித்துறை மீது சாமானிய மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை நம்பிக்கையும் அழிந்துவிடும் என்று அது மேலும் குறிப்பிட்டது. நீதிமன்றத்தின் கருத்துப்படி மறுப்பாளர் தாக்கல் செய்த விளக்கத்தின் கடைசி பத்தியில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டதாக காட்டும் ஒரு வரியை மட்டும் வைத்து அவர் நேர்மையாக மன்னிப்பு கேட்டதாக கருத முடியாது. மன்னிப்பு நேர்மையாக கோரப்படாமலும் அவமதிப்பவர் தனது அவமதிப்பு செயல்களுக்கு வருத்தம் தெரிவிப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லாத போது வெறும் ஒற்றை வரி மன்னிப்பு அடிப்படையில் அதுவும் நேர்மையாக இல்லாமல் நீதிமன்றத்தின் உத்தரவுகளை வேண்டுமென்றே மற்றும் வேண்டுமென்றே மீறுவதையும் கீழ்ப்படியாமல் இருப்பதையும் மன்னிக்க முடியாது என்று அது மேலும் கூறியது. சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதிலும் தனிநபர் உரிமைகளை பாதுகாப்பதிலும் சமூக நீதியை மேம்படுத்துவதிலும் வழக்கறிஞர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர் என்றும் இந்த தொழில் சவாலானதாக இருந்தாலும் அது நம்ப முடியாத அளவிற்கு பலனளிப்பதாகவும் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை வழங்குவதாகவும் மக்களின் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை வழங்குவதாகவும் நீதிமன்றம் கூறியது. வழக்கறிஞர்களாக நீதிமன்ற உத்தரவுகளை மதித்து அதன்படி செயல்படுவது அவர்களின் தொழில்முறை கடமையாகும். அவர்கள் தீர்ப்பில் உடன்படவில்லை என்றாலும் கூட குறிப்பாக ஒரு வழக்கறிஞராக இருக்கும் ஒரு வழக்கறிஞருக்கு நீதிமன்ற உத்தரவுகளுக்கு இணங்குவதை தவிர வேறு வழியில்லை. நீதிமன்ற உத்தரவுகளுக்கு இணங்க தவறினால் நிச்சயமாக அவமதிப்பு நடவடிக்கைகள் தொடரும். அதை தொடர்ந்து தொழில்முறை நற்பெயருக்கு சேதம் ஏற்படும். மேலும் நீதிமன்றம் மற்றும் வாடிக்கை வாடிக்கையாளர்களின் பார்வையில் அவர்களின் நம்பகத்தன்மை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும்.
நீதிமன்றம் மற்றும் நீதிமன்ற உத்தரவுகளை நோக்கி வழக்கறிஞர்களின் நடத்தை பார் கவுன்சில் விதிகளிலும் வலியுறுத்தப்படுகிறது என்று அது மேலும் வலியுறுத்தியது. முடிவு மற்றும் வழிமுறைகளை வழிமுறைகள் மேலும் நீதிமன்றத்தின் கூற்றுப்படி அந்த விமர்சகர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. அவர் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கறிஞராக பணியாற்றி வருவதாகவும் வழக்கறிஞர்கள் சங்கத்தில் பல பதவிகளை வகித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் இத்தனை ஆண்டுகளாக வழக்கு விசாரணை நீட்டிக்க அவர் உறுதியாக உள்ளார். இந்த மாதிரியான ஒரு நபர் நீதிமன்ற உத்தரவுகளுக்கு மரியாதை காட்டாமல் வேண்டுமென்றே மற்றும் வேண்டுமென்றே அவற்றை மீறினால், மேலும் பல்வேறு தவறான நடத்தைகளை காட்டினால் வேண்டுமென்றே அவற்றை மீறினால் மேலும் பல்வேறு தவறான நடத்தைகளை காட்டினால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆம் ஆண்டின் C R P N P D N one seven seven three and one seven seven five எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட முந்தைய உத்தரவுகளில் இந்த நீதிமன்றத்தில் கைப்பற்றப்பட்ட பல்வேறு பாதகமான உத்தரவுகள் இருந்தபோதிலும் சட்டத்தொழிலில் தொடர அனுமதிக்கப்பட்டால் அது நிறுவனத்திற்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அது கூறியது. எனவே நீதிமன்றம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலுக்கு அவரது தவறான நடத்தையை நடத்தைக்காக அவமதிப்பாளர் மீது தகுந்த ஒழுங்கு நடவடிக்கைகளை தொடங்க உத்தரவிட்டது. அவமதிப்பாளர் சிவில் அவமதிப்பு செய்வதாக செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர் என்றும் அபராதம் மற்றும் நீதியின் நோக்கங்களை நிறைவேற்றாதது என்று, எனவே அத்தகைய நபருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டது. அதன்படி உயர்நீதிமன்றம் அவமதிப்பு மனுக்களை அனுமதித்தது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.